Hello friends, welcome to SivaGiri Channel. இன்றைய நாள் அனைவருக்கும் நல்லதொரு நாளாக அமையணும்னு மனதார வேண்டிக்கிறேன். புதன்கிழமை எடுத்த விளாக் தான் டெய்லி ரொட்டீன் விளாக் இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். அன்றைக்கி இப்படி வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சிஸ்டர் வந்து கமெண்ட்ஸ்ல வந்து கேட்டிருந்தாங்க. அதற்கான விளக்கத்தையும் இதில் வந்து பார்க்கலாம். என்னென்னா, தீபம் வைக்கும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா அசைவம் சாப்பிடலாமா வேணாமா அந்த மாதிரி டவுட் வந்து நிறைய பேருக்கும் இல்லை இருக்கும் இல்லையா? எனக்கு தெரிஞ்ச நான் வந்து என்னோடய லைஃப்பில் வந்து கற்றுக்கிட்ட விஷயங்களை இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். அதற்கு முன்னாடி சேனலை வந்து புதுசாக பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா வீடியோ முழுதுமே பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எப்பொழுதும் போல் லைக் கொடுத்துட்டு ஹைப்புங்கிற பாயிண்ட்டை மறக்காமல் கொடுத்துக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அன்றாடம் நம்ம செய்யக்கூடிய வேலைகளை ஒரு வேலையை வந்து பார்த்திங்கன்னா அதிகாலை நேரத்தில் எழுந்துச்சு நான் எப்போதுமே வந்து தீபம் வச்சுருவேன். அப்படி தீபம் வச்சுட்டு என்னோடய நாளை தொடங்கும் பொழுது அது மனசுக்கு ரொம்ப ஒரு சந்தோஷமாக இருக்கும். எவ்வளோ கவலைகள் இருந்தாலும் சரி அது வந்து சரியாயிரும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து எனக்குள்ளே வந்து வந்துடும். அதனால தான் நான் வந்து டெய்லி ரொட்டீன் விளாக்காக என்னுடைய விளாகில் வந்து பார்த்திங்கன்னா காலையில் எழுந்திரிச்சதோட ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு தீபம் வச்சுட்டு தான் மற்ற வேலைகள்லாம் நான் எப்போதுமே தொடங்க ஆரம்பிப்பேன். எல்லா வீடியோக்கள்லையும் கொஞ்சம் ஸ்பீடாக வந்து நான் பேசுகிற மாதிரிக்கே இருக்கும். அதற்கு காரணம் என்னென்னா வந்து பார்த்திங்கன்னா இந்த தம்பி பாப்பாவும் தூங்கிட்டு இருக்கிற நேரத்தில் தான் நான் வந்து எப்போதுமே வாய்ஸு கொடுப்பேன். அப்படி அவங்க டக்குன்னு முழிச்சிட்டாங்கன்னு வச்சுங்களேன் கொஞ்சம் வந்து சிரமமாக போயிடும். அப்புறம் மறுபடியும் வந்து ரிப்பீட்டடாக திரும்பி நம்ம வந்து வாய்ஸ் கொடுக்குற மாதிரிக்கே இருக்கும். அதனால தான் எல்லா வீடியோக்களையும் வந்து கொஞ்சம் நாளைக்கு அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா தம்பி ரொம்ப சின்ன பையனாக இருக்கிறான். அவன் வந்து ஸ்கூலில் சேர்க்குற வரைக்கும் எனக்கு கொஞ்சம் அந்த வீடியோலாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஸ்பீடாக தான் பேசுகிற மாதிரிக்கே இருக்கும். சரி வாங்க, இன்றைக்கி வந்து அந்த சிஸ்டர் கேட்ட கமெண்ட்ஸ்க்கான பதிலை வந்து நம்ம வந்து பார்க்கலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய ஒரு டவுட் என்னென்னா, நம்ம நான்வெஜ் சாப்பிட்டுட்டு வந்து தீபம் வைக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த தீபம் வைக்கிறதுன்னு பார்த்திங்கன்னா அது தனிப்பட்ட முறையில் நமக்கான ஒரு சந்தோஷம் தரக்கூடிய விஷயமா தான் நம்ம வந்து பார்க்கணும். சாமி கும்பிடுறது அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நம்மளுடைய மன திருப்திக்காக தானே நம்ம வந்து இந்த சாமி கும்பிடுறோம். அப்படி இருக்கும் பொழுது யாருக்கிட்டையுமே நம்ம வந்து நமக்கு தெரியாத விஷயங்களை வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாமே தவிர இப்படி இப்படி தான் சாமி கும்பிடணுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு என்ன சொல்கிறேன்னா அடுத்தவங்கள நம்ம ஒரு விஷயத்தை கேட்டு கேட்டு செய்யும்போது பார்த்திங்கன்னா அது வந்து முழு மனதோடு நம்ம வந்து என்ன சொல்கிறது கடவுள்கிட்ட நம்மளோட வேண்டுதல் வைப்போமா அப்படிங்கிறது வந்து தெரியாது. அதனால் நான்வெஜ் சாப்பிட்டுட்டு என்னை பொறுத்த வரைக்கும் தீபம் வைக்கலான்னு தான் நான் வந்து சொல்வேன். ஏன்னா ஒவ்வொருத்தவங்களுடைய இந்த உணவு முறைங்கிறது வந்து சின்ன வயசுலேருந்து பழக்கப்படுத்திக்கிட்ட ஒரு விஷயமா இருக்கும். திடீர்னு நம்ம சாமி கும்பிடுறோம், விளக்கு வைக்க போகிறோம் அப்படிங்கிறதுக்காக நம்ம நான்வெஜ்ஜை வந்து எடுத்துக்காமல் நம்ம வந்து தீபம் வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு எண்ணோட்டத்தோடய நம்ம போகணும்னு வச்சுக்கோங்களேன். நமக்கு பெரிய அளவில் ஒரு மன திருப்தியை நமக்கு வந்து அந்த சாமி கும்பிடும் பொழுது நமக்கு வந்து கிடைக்காது அப்படின்னு தான் நான் வந்து சொல்லுவேன். என்னை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நான்வெஜ் சாப்பிட்டுட்டு நம்ம வந்து தீபம் வைக்கலாம் அப்படின்னு தான் நான் வந்து சொல்லுவேன். நம்ம எந்த ஒரு கடவுளுமே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா சொல்கிறது கிடையாது, நீ வந்து அசைவம் சாப்பிட்டுட்டு தான் எனக்கு வந்து தீபம் வைக்கணும், சைவம் சாப்பிட்டுட்டு தான் தீபம் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா சொன்னது கிடையாது. நம்மளுடைய மன விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம எப்போதுமே தீபம் வைக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம விளக்கேற்றும் பொழுது பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு மனசுக்கு வந்து நெருடல் இல்லாமல் நம்ம வந்து தீபம் வைக்கணும். ஏதோ ஒரு சிந்தனையை நம்ம வந்து எண்ணிக்கிட்டே நம்ம வந்து அந்த தீபம் வைக்கிறோம் அப்படிங்கிற ஒரு கடமைக்கு நம்ம வீட்டில் தீபம் வைக்கணும் அப்படிங்கிற பட்சத்தில் அது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் அப்படி வைக்கிறது எந்த ஒரு பலனுமே இருக்காது அப்படின்னு தான் நான் வந்து சொல்வேன். அதனால் விளக்கேற்றும் பொழுது பார்த்திங்கன்னா நம்மளோட சிந்தனைகள் முழுதுமே வந்து கடவுள் மேலே வந்து நமக்கான தேவைகள் என்னென்னவோ, கஷ்டங்கள் இருந்தாலும் சரி சந்தோஷங்கள் இருந்தாலும் சரி, அது நிறைவான முறையில் நம்ம வந்து தீபம் வச்சு நம்மளுடைய வேண்டுதல்களை வைக்கும்பொழுது பார்த்திங்கன்னா அந்த கடவுளுடைய அனுகிரகம் நமக்கு முழுமையாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து நம்பலாம். அதனால் இந்த வீட்டில் வந்து இப்போ நான்வெஜ் சமைக்கிறோம், நமக்கு வந்து தீபம் வைக்க ஆசையாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் தாராளமாக வைக்கலாம். நம்மளுடைய மனசு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு எண்ணோட்டத்தோட இருந்தால் மட்டும் போதும். அடுத்தவங்களை வந்து நம்ம வந்து ஏமாற்றணும், தேவையில்லாத சிந்தனைகளெல்லாம் வந்து நம்ம எடுத்துகிட்டு நம்மளுடைய மனசு வந்து ரொம்ப சுத்தமாக இருந்தது அப்படிங்கிற பட்சத்தில் கடவுள் வந்து நமக்கான என்ன சொல்கிறது, நம்ம வேண்டுதல்கள் அனைத்துமே நிறைவேற்றி கொடுப்பாங்க. அதனால் நான்வெஜ்ஜு சாப்பிட்டுட்டு தீபம் வைக்கலாமா வேணானுங்கிற ஒரு குழப்பம் எப்போதுமே இருக்கக்கூடாது. நான் வந்து எப்போதுமே இருக்காது. எனக்கு வந்து மனசுக்கு நிறைவாக நம்ம தீபம் இன்னைக்கு வைக்கலாம், வச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு பட்சத்தில் நான்வெஜ் சமைக்கும்போது கண்டிப்பாக வைப்பேன். சில நேரம்லாம் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா நான்வெஜ் எடுக்கும்போது ரொம்ப வந்து க்ளீன் இல்லாமல் இருக்கும் இல்லையா, அப்படி இருக்கிற பட்சத்தில் நான் வந்து தீபம் வைக்க மாட்டேன். வீடு நல்லா சுத்தமாக இருக்குது, நீட்டாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நான் வந்து எப்போதுமே தீபம் வந்து வைக்கிறது. அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து நான்வெஜ் சமைச்சிட்டு இந்த தீபம் வைக்கலாமா வேணானுங்கிற ஒரு எண்ணட்டம் எப்போதுமே இருக்க வேண்டாம். நமக்கு மனசுக்கு விருப்பமாக இருக்கா கண்டிப்பாக தாராளமாக வைங்க. எந்த ஒரு கடவுளுமே நம்மளை வந்து தண்டிக்க போகிறது கிடையாது. நிறைய சிஸ்டர் வந்து கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. அவங்களுக்கு வந்து கமெண்ட்ஸாக வந்து இதை வந்து ரிப்ளை இன்றைக்கி வந்து கொடுத்தாச்சு. அப்புறம் காலையிலே வந்து பார்த்திங்கன்னா எளிமையான முறையில் தீபம்லாம் வச்சுட்டு வாசலை வந்து சிம்பிளாக ஒரு கோலம் வந்து போட்டு விட்டுட்டேன். அந்த கோலம் வந்து பார்த்திங்கன்னா 7 புள்ளி வச்சு 4ல் முடிக்கணும். அப்படியே ரவுண்டாக வரும். எனக்கு தெரிஞ்ச மாதிரி ஒரு சிம்பிளாக தான் போட்டேன். கோலம்லாம் அதிகபட்சமாக எனக்கு வந்து போட தெரியாது. ஏதோ எனக்கு தெரிஞ்ச மாதிரியான கோலங்கள் வந்து போட்டு விடுறது. உங்களுக்குமே பிடிக்கும்னு நம்புகிறேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தீபம்லாம் வச்சு முடிச்சுட்டு காக்கா குருவிகளுக்கெல்லாம் கொஞ்சம் சாப்பாடு மேலே வந்து வைக்கலான்னு சொல்லிட்டு இன்னைக்கு கிளைமேட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா இருந்துச்சு. நல்லா மார்கழி மாதமே இன்றைக்கி வந்து பிறந்தது மாதிரி வந்து ஃபீல் ஆச்சு. நல்லா க்ளவுடாக காலையில் வந்து பனி மூட்டமாக நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. அப்புறம் வந்து மாடிக்கு போனேன், ரொம்ப சில்னஸாக இருந்தது. மாடிக்கு காக்கா குருவிகளுக்கெல்லாம் எப்போதும் போல் வந்து சாப்பாடெலாம் வந்து வச்சு விட்டுட்டு கொஞ்சம் சங்குப்பூ வந்து பார்த்திங்கன்னா டெய்லிக்குமே ஒரு 2-3 பூக்கள் வந்து பூக்க ஆரம்பிச்சிருது. இப்போ எல்லாத்தையுமே நான் வந்து 2-2 நாளைக்கு அந்த பூக்கெல்லாம் எடுத்து வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறது. சரி, ஒரு நாளைக்கு இந்த சங்குப்பூ அந்த டீ இருக்கும் இல்லையா, சங்குப்பூவில் வந்து தண்ணி நல்லா சுட வச்சு லெமன் கொஞ்சம் போட்டு நம்ம குடித்தோம்னா அது வந்து உடம்புக்கு வந்து நல்லது, வயிற்றுக்கு வந்து ரொம்ப நல்லது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. சரி, அதை வந்து நம்ம வந்து ட்ரை பண்ணலாம்னு சொல்லிட்டு டெய்லிக்குமே 2-2 பூக்கள் வந்து சங்குப்பூ வந்து பூக்குது. அதையுமே நான் என்ன பண்ணுறதுன்னா எடுத்து வந்து வச்சுருக்கிறேன்.
அது போடும்போது உங்களுக்கு வந்து விலாகில் வந்து காமிக்கிறேன். அப்புறம் வந்து இந்த மழைக்கு அதுக்கும் இந்த தண்ணியெலாம் நல்லா படவும் இந்த சந்தன முல்லை செடியில் பூக்கள் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பூக்கள் வந்து வச்சுருந்தது. அதுவுமே வந்து கொஞ்சம் பெருசு பெருசாக இருந்தது பூக்கள். எப்போதுமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சின்னதாக தெரியும், நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்க மாதிரி இருந்தது. ஏன்னா மழை தண்ணி படவுமே நிறைய கிளைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த சந்தன பூ முல்லை செடியில் வந்து நிறைய வந்து அப்படியே படர்ந்திருந்த மாதிரிக்கே இருந்துச்சு. அதுவுமே கொஞ்சம் வந்து தேவையான அளவுக்கு வந்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். நிறைய விலாக்லலாம் வந்து சொல்லியிருக்கேன். வீட்டில் மாடியில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக தான் செடி வச்சுருக்கிறேன். இருந்தாலும் எனக்கு மனசுக்கு வந்து நிம்மதியாக தரும். காலை நேரத்தில் நம்ம அந்த மாதிரி வீட்டிலலாம் தீபம்லாம் வச்சு முடிச்சுட்டு அப்படியே கொஞ்சம் ரிலாக்ஸாக வந்து பார்த்திங்கன்னா மாடிக்கு போய் என்னென்ன செடிகள்லாம் இருக்குது, இன்றைக்கி பூ என்ன பூத்துருக்கு, காய் என்ன வச்சுருக்குன்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா ஒரு ரவுண்டு போயிட்டு வந்தால் தான் அந்த நாள் எனக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கிற மாதிரி நம்ம வந்து ஃபீல் ஆகும். சாதாரணமாக நம்ம இந்த செடிகள்னு சொல்லிட்டு சொல்கிறோம், அதுகளுக்குமே நிறைய வந்து உணர்வுகள்லாம் இருக்குது. நம்மளோட ஃபீலிங்ஸ் அதிகமே வந்து பார்த்திங்கன்னா நிறைய அப்சர்வ் பண்ணிக்கணும்னு சொல்லலாம். ஒரு செடி வச்சு வளர்க்குறோம் அப்படின்னா செடி வச்சதோட வந்து வளர்ந்துராது. அதுக்கு நிறைய விதமான என்ன சொல்கிறது, நம்மளுடைய உள்ளுணர்வும் அதுக்கு தேவைப்படும் தான் நான் வந்து நம்புவேன். சின்னதாக ஒரு செடி வச்சுட்டு டெய்லிக்குமே போய் அது வந்து எப்படி வளர்ந்துருக்கு, இலைகள்லாம் எப்படி விட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அன்றாடம் நம்ம வந்து பார்க்கும்பொழுது ஒவ்வொரு நாளுமே அது ஒரு புதுவிதமான வளர்ச்சி வந்து அந்த செடிகளுக்குள்ளே இருக்கும் பொழுது நமக்கு வந்து ஒரு அது ஒரு தனி விதமான ஒரு சந்தோஷத்தை வந்து கொடுக்கும். யார் யாருக்கெல்லாம் செடிகள்லாம் வச்சு வளர்க்க ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு மறக்காமல் வந்து கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். செடிகள் வளர்க்கும்போது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய விதமான கஷ்டங்கள்லாம் தீர்ற மாதிரி தெரியும். திடீர்னு ஏதாவது ஒரு கஷ்டம் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த செடிகள்லாம் என்ன பூத்துருக்கு என்ன காய் வச்சிருக்குன்னு சொல்லிட்டு கொஞ்சம் அது ஒரு 10 நிமிஷம் அவங்க கூட வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணும்பொழுது நமக்கு அந்த கவலைகள்லாம் மறந்த மாதிரி ஃபீல் ஆகும். அதனால தான் வீட்டில் வந்து அதிகமாக செடிகள் வந்து வச்சு வளர்க்கணும். நம்மளுடைய கஷ்டத்தெல்லாம் அதை வந்து நம்ம கூட அந்த செடிகள் கூட நம்ம வந்து ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லுவாங்க. இன்னைக்கு காலையில் வந்து அப்படியே மாடிக்கெலாம் போய் கொஞ்சம் ரவுண்ட்லாம் முடிச்சுட்டு காலை டிஃபனை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் இட்லி தான் வந்து வச்சுருந்தேன். இட்லியும் நேற்று வச்ச சாம்பார் இருந்தது. மேக்ஸிமம் சாம்பார் இருந்துச்சுன்னா அது சூடு பண்ணி வந்து அடுத்த நாளுக்கு வந்து வச்சுக்கிறது, டிஃபனுக்கு எதுக்காவது வச்சுக்கிறது. அப்புறம் வந்து கொஞ்சம் மதியம் வந்து சமைக்க ஆரம்பிச்சிட்டேன். இப்போ வாய்ஸு கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன் அப்படிங்கிற பட்சத்தில் தம்பி வந்து பார்த்திங்கன்னா எழுந்திரிச்சிட்டான். எழுந்திரிச்சி அம்மா அம்மான்னு கூப்பிட்டுட்டு வந்துகிட்டு இருக்கிறான். அதனாலே வந்து பார்த்திங்கன்னா எனக்கு தெரிஞ்ச மாதிரி கொஞ்சம் கட கடன்னு ஏதாவது வந்து பேசி விட்டுறது. வீடியோலாம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏதாவது உங்களுக்கு புரியாத மாதிரி கொஞ்சம் ஸ்பீடாக போகிறேன் அப்படிங்கிற பட்சத்தில் வீடியோ கொடுக்கணும் இல்லையா டெய்லிக்குமே அப்படிங்கிற பட்சத்தில் வந்து வாய்ஸ் வந்து கொடுத்துட்றது. இப்போ வந்து தம்பி வந்துடுவான், அம்மா அம்மான்னு கூப்பிட்டுட்டு தான் இருக்கிறாங்க. சரி ஓகே, கொஞ்ச நாள் ஸ்கூலுக்கு போகிற வரைக்கும் கொஞ்சம் வீடியோ கொஞ்சம் ஸ்பீடாக போகிற மாதிரிக்கே இருக்கும். அதன் பிறகு பார்த்திங்கன்னா நல்லா நீட்டாக வந்து கொடுக்க ஆரம்பிக்கிறேன். மதியத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மீன் குழம்பு வந்து வைக்க ஆரம்பிச்சிட்டேன். ஊருக்கு போயிருந்தேன். ஊருக்கு போன விலாக்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கல, ஏன்னா கொஞ்சம் வேலை அதிகமாக இருந்துச்சு, எடுக்கலாம் முடியல அங்கே போயிட்டு. அப்புறம் வந்து ஊருக்கு போனாலே அம்மா வந்து மீன் இறால் இதெல்லாம் நிறையா வந்து வாங்கி கொடுத்துருவாங்க.
அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா க்ளீன் பண்ணி விட்டுட்டு, உண்மையை சொல்லணும்னா நான் வந்து கடற்கரை ஏரியாவில் அப்படி இருக்கிறேன் அப்படிங்கிற பட்சத்தில் மீன் பேர் வந்து எனக்கு அதிகமாக தெரியாது. பொய் சொல்கிறேன்னு சொல்லிட்டு நம்பாதீங்க. கிட்டத்தட்ட பாப்பா பிறக்கிறது வரைக்குமே நான் வந்து சைவம் தான் அதிகமாக வந்து விரும்புவேன். அசைவம் வந்து சாப்பிட மாட்டேன். பாப்பாவுக்கு ஃபீட் பண்ணணும் அப்படிங்கிற பட்சத்தில் தான் வந்து அசைவமே எடுக்க ஆரம்பித்தேன். அதனால் மீன் பேர்லாம் அதிகமாக தெரியாது. எங்கள் வீட்டில் கூட அடிக்கடி சொல்லுவாங்க, மீன் குடும்பத்தில் வந்து பிறந்துட்டு நீ வந்து மீன் எதுவுமே சாப்பிடாம இருக்கேன்னு சொல்லிட்டு வந்து எங்கள் அப்பா அடிக்கடி சொல்லிகிட்டே இருப்பாங்க. அப்புறம் அப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மீன் வகையெல்லாம் எடுக்க வந்து ஆரம்பித்தேன். மீன் குழம்பு எப்போதுமே சிம்பிளாக வந்து பார்த்திங்கன்னா இந்த குழம்பு வந்து கூட்டிட்டு தாளித்து விடுவோன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி தான் நான் வந்து குழம்பு வந்து வைக்கிறது. கொஞ்சம் வந்து கூட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா புடலங்காய் இருந்துச்சு, அதையுமே கூட்டு வச்சு விட்டுட்டு, இறால் கொஞ்சம் இருந்தது, அதை போட்டு சும்மா தேங்காய் பூ மாதிரிலாம் போட்டு நல்லா நீட்டாக வந்து வச்சு விட்டுட்டு, கொஞ்சம் மீன் வந்து நகர மீன் வந்து பார்த்திங்கன்னா பொரிச்சா எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். அதனாலேயே அதை கொஞ்சம் வந்து ஃப்ரை பண்ணி விட்டுக்கிட்டு சமையல் வந்து இன்றைக்கி வந்து கண்டினியூஸாக வந்து பண்ண ஆரம்பித்தேன். இது மசாலா பொருட்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா கடையில் அதிகமாக வாங்குறது கிடையாது. வீட்டில் தான் மிளகா சாந்துலாம் வந்து மல்லி வந்து அரைச்சிக்கிறது. அது கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 5 மாதத்துக்கு மேலேயே வரும். அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 கிலோ போல் வந்து அரைச்சி வச்சுக்கிருவோம். மழை காலத்துலலாம் வந்து அதிகமாக வந்து நம்ம போய் காய வச்சுக்கிட்டு சிரமமாக இருக்கும் இல்லையா, அதனால வந்து முன்னாடியே வந்து மழை காலத்துக்கு முன்னாடியே வந்து எல்லாத்தையுமே மசாலா பொருட்கள்லாம் அரைச்சி வச்சிடுறது. மிளகா சாந்துலாம் அதுதான் குழம்புக்கு வந்து எப்போதுமே வந்து யூஸ் பண்ணிக்கிறது. குழம்பு வீட்டில் எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா காரம் வந்து அதிகமாக சாப்பிட மாட்டாங்க. சின்ன குழந்தைங்க இருக்கிறாங்க, அப்புறம் மாமனார் மாமியார்லாம் இருக்கிறாங்கங்கிற பட்சத்தில் அவங்க வந்து அதிகமாக வந்து காரம் வந்து விரும்ப மாட்டாங்க. காரம் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் வந்து எப்போதுமே எங்கள் வீட்டில் வந்து வைக்கிறது. அதனாலே மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா காரம் வந்து கொஞ்சம் கம்மியாக வந்து குறைச்சிக்கிட்டு தான் வைக்கிறது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மீனுமே நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுட்டேன். நம்ம ஊர் சைடு எங்கள் அம்மா வீட்டில் சைடெலாம் பார்த்திங்கன்னா மீன் வந்து எப்போதுமே வந்து வைப்பாங்க. ஒரு நாள் கூட மீன் வந்து வைக்காத நாள் அப்படின்னே கிடையாது. எல்லா நாளுமே மேக்ஸிமம் இந்த சிக்கன் மட்டன் அதிகமாக எடுக்க மாட்டாங்க. மீன் வகைகள் வந்து எப்போதுமே அதிகமாக வந்து சேர்த்துப்பாங்க. அதே மாதிரி தான் நானுமே வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் வந்து அடிக்கடி சேர்க்கலனாலும் எப்போயாவது வாரத்தில் ஒரு 2-3 டைமாவது மீன் குழம்பு இந்த மாதிரி வந்து வச்சுருவேன். ஏன்னா நம்ம விரும்பலைனாலும் வீட்டில் பெரியவங்க இருக்காங்க, தாத்தா என்னுடைய மாமனார் மாமியார்லாம் இருக்கிறாங்க இல்லையா, அப்படிங்கிற பட்சத்தில் அவங்க வந்து மீன் வந்து சின்ன வயசுலேருந்து சாப்பிட்டு பழகிட்டாங்க. நம்ம வந்து தீபம் வைக்கிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம வந்து சைவம் அசைவம் சமைக்காமல் இருக்க முடியாது இல்லையா. அதனால ரெகுலராக வந்து மீன் கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துக்கிறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி விலாக் அவ்வளோதான். விலாக் வந்து பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய கமெண்ட்ஸ் எதுவாக இருந்தாலும் எனக்கு வந்து சொல்லுங்கள். அப்போ தான் நான் நிறைய வீடியோக்கெல்லாம் போகிறதுக்கு எனக்கு மோட்டிவேஷனலாக இருக்கும். தொடர்ந்து சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுற அனைவருக்குமே மிக்க நன்றி.